ஒரு இறை விசுவாசியை விசாரிக்கும் எந்த அளவுக்கு அல்ல கண்ணியம் கொடுக்கிறான் தெரியுமா அல்லாவும் அந்த அடியானம் பேசுகிற அந்த பேச்சு யாருக்குமே தெரியாதாம் யாருக்குமே தெரியாதாம் அல்லாஹ் என்ன செய்வான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார் கேளுங்கள் அதிர்ந்து போவீர்கள் அப்படிப்பட்ட ரஹ்மான் நம்முடைய ரஹ்மான் அப்படிப்பட்ட ரப் நம்முடைய ரப் அவனுக்கு ஒரு சதவிகிதம் கூட நீங்கள் துரோகம் இழைக்கவே கூடாது எந்த நிலையிலும் அவனுக்கு மாறு செய்கிற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் வந்துவிடக் கூடாது நம்முடைய கண்ணியத்தை காப்பாற்றுகிறவன் அந்த ரப் நாளில் ஒரு மருமைசியைகளை அழைப்பான் தன்னுடைய திரையை அப்படியே போடுவான் ஒரு கதவை பூட்டி இரண்டு பேர் உள்ளே பேசினால் எப்படி ஒன்றும் தெரியாதோ அதே போல ஒரு திரையை என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது அந்த திரைக்குள் போனவுடனே அந்த இறை விசுவாசி நடுநடுங்க ஆரம்பிப்பார் சுபகானல்லா நபிகள் நாயகம் செல்லல்லா அலை செல்லவர்கள் சொன்னார்கள் நாலு பேர் மத்தியில் வரித்து ஒரு விஷயத்தை பேசுவதற்கும் தனியாக உள்ளே வா என்று கூப்பிடுவதற்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் அல்லாஹு அவரை அழைத்து ஒரு திரையை போட்ட உடனே அந்த இறை விசுவாசி சொல்லுவார் அல்ல நான் இந்த பாவங்களை எல்லாம் செய்தேன் நான் ஒத்துக்கொள்கிறேன் யா அல்ல எடுத்த உடனே அந்த இறை விசுவாசி சொல்லிவிடுவார் விசாரணை எல்லாம் ஜம்ப ஜாஸ்தி எல்லாம் அல்லாஹ்